நீட் தேர்வை ரத்து செய்துவிட்டு மறுதேர்வு நடத்தக் கோரி மாணவர்கள் சிலர் தாக்கல் செய்த மனுக்களை தள்ளுபடி செய்தது சென்னை உயர்நீதிமன்றம். பக்ரீத் திருநாளை கொண்டாடும் உலகம் முழுவதும் உள்ள இஸ்லாமிய பெருமக்களுக்கு மருத்துவர் ராமதாஸ், anbumani ramadoss வாழ்த்து. வங்கிகளின் குறுகிய கால கடனுக்கான ரெப்போ வட்டி விகிதம் அரை விழுக்காடு குறைக்கப்படுவதாக ரிசர்வ் வங்கி அறிவிப்பு. அமெரிக்க அதிபர் பதவியிலிருந்து ட்ரம்பை தகுதி நீக்கம் செய்ய தொழிலதிபர் எலான் மஸ்க் போர்க்கொடி. வார்த்தை போர் முற்றிய நிலையில் ஆவேசம். நீதியரசர் ஜனார்த்தனத்தின் மறைவு சமூக நீதி கருத்தியல் தளத்தில் இயங்கும் அனைவருக்கும் பேரிழப்பு என முதலமைச்சர் ஸ்டாலின் இரங்கல். தொகுதி மறுசீரமைப்பு இன்னும் வராத நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலின் பூச்சாண்டி காட்டுவதாக எடப்பாடி பழனிசாமி சாடல். திருவண்ணாமலை அருகே இணையவழி சூதாட்டத்தில் பதினைந்து லட்சம் ரூபாயை இழந்ததால் வழிப்பறியில் ஈடுபட்ட சீனிவாசன் என்ற இளைஞர் கைது. பருவமழையை எதிர்கொள்ளும் வகையில் எண்பது கோடி ரூபாய் செலவில் ஆறுகளை தூர்வாரும் பணி நடப்பதாக அமைச்சர் கே என் நேரு தகவல். கேரளா, கர்நாடகா மற்றும் பஞ்சாப் மாநிலங்களைச் சேர்ந்த நான்கு பேர் நேற்று கொரோனா தொற்றால் உயிரிழந்திருப்பதாக தகவல். தேசியவாத காங்கிரஸில் சரத்பவார் மற்றும் அஜித் பவார் அணிகள் இணைய வாய்ப்பில்லை. நாடாளுமன்ற உறுப்பினர் சுப்ரியா சுலே திட்டவட்டம்.